Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். மறுக்கும் தினகரன், கிளம்பத் தயாராகும் சீனியர்கள். தினகரன் அவர்கள் எப்படியும் NDA சேர்ந்துருவாரு, சீட்டும் கிடைக்கும் நோட்டும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிர்வாகிகள் மத்தியில ஒரு சலசலப்பாம். ஏற்கனவே AIADMK தனியா நின்னு நிறைய இழந்துட்டோம். ராயப்பேட்டையில பில்டிங்க்கு கூட காசு கட்ட முடியல, வேற ஒரு இடம் இடம்பெயர்ந்துட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தல்ல ஏதாவது விபரீத முடிவெடுத்தால் அது தங்களை பாதிக்கும் அப்படின்னு சீனியர்கள் நினைக்கிறாங்களாம். குறிப்பாக விஜய் கட்சிக்கு போகலாம். ஆனா விஜய் கட்சிக்கு போனா தினகரன் அவர் நிக்கிற தொகுதியில ஜெயிப்பாரு. ஆனா மற்ற தொகுதிகள்ல நிக்கக்கூடியவங்க நிலைமை கஷ்டம். அதையும் தாண்டி நோட்டும் கிடைக்காது. இதனால இன்னைக்கு சீனியர்கள் மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்களாம். இத தெரிஞ்சுகிட்ட பழனிசாமி சீனியர்களை வளைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். தினகரன் இதுக்கு மேல பிடிவாதம் பிடிச்சாருன்னா அந்த கூடாரம் காலியாயிரும். தினகரன் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அவருக்கு தெரியும், இன்னைக்கு பிஜேபி நினைத்தால் எதையும் செய்யும். ஏற்கனவே இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இன்னும் டெல்லி போலீஸ்ல நிலுவையில் இருக்கு. தேர்தல் நேரத்துல தினகரனை உள்ள வச்சோம்னா தினகரனுக்கு அனுதாபம் கிடைக்குமா? ஏற்கனவே தினகரன் குடும்பத்துக்கும் தீவாகரன் குடும்பம், சசிகலா எல்லாருக்கும் சொத்து பிரச்சனை இருக்கு. இத தீர்த்து வைக்கிற இடம் பிஜேபி தான். அப்ப பிஜேபி சொல்றத கேட்கக்கூடிய நிலைமை தினகரனுக்கு இருக்கு. இப்ப அப்படித்தான் சொல்லுவாரு, கடைசி நேரத்துல மாறுவார். நேற்று கூட நாங்க ஜனவரி மாசம்தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இத தள்ளி போடுறதுக்கு தானாம். எப்படியும் NDA கூட்டணிக்குள்ள தினகரன் போவது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சாம். இல்லாட்டினா எப்படி தினகரனை வளைக்கணும்னு டெல்லிக்கு தெரியும். இதனால AIADMKல இந்த வேட்பாளர் படிவம் கொடுக்கறாங்க. அத வாங்குறதுல பெரும்பாலானவங்க ஆர்வம் காட்டுறாங்களாம். எப்படியும் NDA கூட்டணிக்கு போயிருவாரு. அப்படி.